சிவாயணமாக ரிஷபராசி உங்களுக்கு இந்த கார்த்திகை மாசம் விசுவாபு வருஷம் எந்த மாதிரியான பலன்கள்ங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க ரிஷப் ராசி கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் பாவத்தில் மறைஞ்சிருக்காரு இந்த டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி அதற்கு முன்னாக நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து ஏழாம் பாவத்துக்கு வந்துடுறாருங்க அப்போது நல்ல பலன்களை பரிபூர்வமாக கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு ராசிநாதன் இல்லை ஒரு நல்ல அனுகிரகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழாம் பாவம் வலிமையாகுது அதுக்குடிய செவ்வாயும் அதே இடத்துல இருக்காரு அதனால் கவனிச்சுங்க அப்படின்னா கலத்தரஸ்தானம் வலிமையாக ராசிநாதன் ஏழாம் அறுபது கூட்டு ஏற்படுத்துங்க கூடுதலாக என்ன ஒரு நல்ல விஷயம் அந்த இடத்துக்கு குருவினுடைய பார்வையும் ஏற்படுது அதனால ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய ரிசவ் ராசிக்காரங்களில் கல்யாணம் கை கூட போகுது கல்யாணம் கை கூடணும் அப்படின்னு ரொம்ப நாளா இயங்கக்கூடிய ஏன்னா ரிசவ் ராசிக்காரங்க நிறைய பேர் நம்மள ஜாதகம் பார்க்குறாங்க அவங்க சொல்லக்கூடிய விஷயம் சுவாமி தான் கல்யாணம் நடக்கும் ஏதோ ஒண்ணு வந்தா இது வந்தால் அது வர மாட்டேங்குது அது வந்தா இது வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க அவங்களுக்கு உண்டான சில பிராய எல்லாம் சொல்லி அதுக்கு உண்டானபடியான விஷயங்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா இது எதுக்கு சொல்ல வர அப்படின்னா அந்த சஞ்சாரம் சேரும் போது அதற்கு உண்டான பலன் அதிகம் நம்ம மாசம் ஃபுல்லா வந்து கஷ்டமா வேலை செய்யறோம் ரொம்ப ஒரு வேலைகள் கடினமான வேலைகள் செய்கிறோம் ஐடியில் வேலை பார்க்குறோம் இல்லை ஏதோ ஒரு கண்ணு முழிச்சு வேலை பார்க்குறோம் இல்லை வேறு ஏதோ ஒரு ஃபோர்ஸ் வேலை பார்க்குறோம் அல்லது வந்து ஏதோ ஒன்று செஞ்சிகிட்டு இருக்கோம் நம்ம மாதம் ஃபுல்லாக வேலை செஞ்சாலும் கூட ஒரு நாள் தான் நமக்கு சம்பளம் கிடைக்கும் ஒரு நாள் தானே சம்பளம் கிடைக்குது மாசம் புள்ள அப்ப அப்பப்ப சம்பளம் கையில கொடுத்துக்கிட்டே இருக்காங்களா கிடையாது ஏன் அப்படின்னா நமக்கு வந்து எப்போதெல்லாம் நல்ல பலன்கள் கிடைத்தாலும் கூட அந்த கிரகத்தினுடைய சேர்க்கை ஒரு நாள் சேரும் போது பல நாள் செய்த அந்த பிரார்த்தனையினுடைய பலனை அது பரிபூர்ணமாக கொடுக்கும் அதுதான் வந்து கிரகத்தினுடைய முக்கியமான அமைப்பு அதனால வந்து வரக்கூடிய அந்த காலம் அப்படிங்கிறது கிரகத்தினுடைய அமைப்பில் ரொம்ப நல்ல பலனை கொடுக்குது பல நாளாக நீங்க வேண்டி வரீங்க பல பரிகாரங்களை செஞ்சு வரீங்க கல்யாணம் ஆகணுங்கிறதுக்காக நிறைய கோவில் போயிட்டு வரீங்க நிறையா செஞ்சுறீங்க இருந்தாலும் கூட அந்த பலனை தருவதற்கு ஒரு சாதகமான நாள் அமையணும் அந்த அமைப்பு இதுல சேர்ந்து வருது கவனிச்சிங்க உங்களுக்கு அந்த இடத்திற்கு கிரகமாக ஆதிக்கமும் ஒன்று சேருது அப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அந்த பலனை கொடுக்கும் போது என்ன ஆகும்னா கல்யாண ஆதாரங்களுக்கு கல்யாணம் கூடும் கல்யாண ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கை கூடுதுங்க இப்போ எனக்கு ஏற்கனவே ஏதாவது ஒரு சில பேருடைய கேள்வியாக இந்த கேள்வி இருக்கும் என்ன சொல்லுவாங்க ஏற்கனவே நாங்க வந்து ஒரு திருமணம் ஆச்சு அது வந்து நாங்கள் விலகி வந்துட்டோம் அந்த திருமணம் ரத்தாகி போச்சு அடுத்து நாங்கள் இன்னொரு திருமணத்துக்காக ஏற்பாடு பார்த்துட்டு இருக்கோம் எங்களுக்கு கை கூடுமா நீங்க நினைக்கலாம் நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் உங்களுக்கு கல்யாணம் கை கூடுவதற்கான வாய்ப்பை இது உருவாக்கி தருது அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்யாண ஆணவங்களாக நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்யோன்யம் சந்தோஷம் பரிபூர்ணமாக ஏற்படும் சிலருக்கு இன்ப சுற்றுலாக்கள் போறது வெளியூர் போறது அல்லது வெளிநாடு போறது இந்த மாதிரிலாம் ஒரு இன்ப சுற்றுலாக்கள் போவதற்கான வாய்ப்பையும் இது ஏற்படுத்தி தருதுங்க கூடுதலாக கவனிச்சிங்கன்னா உங்களுடைய நான்காம் ஆதிபதியாக இருப்பவர் சூரிய பகவான் அவர் ஏழாம் மாதத்தில் போறாரு குருவினுடைய பார்வைக்குள்ள ஒரு வரர் அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்களா புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு வருது ஏதாவது பழைய வாகனம் வச்சிருக்கீங்க இதை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க அல்லது இருக்கிற வாகனத்திலே பழுத நீக்கி அதை புதுசு படுத்தணும்னு யோசிக்கிறீங்க அந்த மாதிரிலாம் ஒரு விலை உயர்ந்த புதிய வாகனமே வாங்கணும்னு நினைக்கிறீங்க உங்களுடைய வாகன யோகம் அப்படிங்கிறது என்ன செய்ய போகுதுன்னா உங்களுக்கு ஒரு தங்கு தடை என்று ஒரு அற்புதமான அனைவரும் வியக்கும்படியான ஒரு வாகனத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி போறாருங்க அதனால வாகன யோகம் பரிபூர்ணமாக இருக்குது நாலாம் குருவினுடைய பார்வை கிடைச்சு ஏழாம் பாவத்தில் இருக்காரு அது ஒரு யோகமாக மாறுதுங்க உங்களுக்கு கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா இப்போ ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பத்தாம் இடம் பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் சேர்றாங்க குறிப்பாக இரும்பு சார்ந்த வியாபாரம் செய்கிறவங்க மேன்பவர் இது செய்கிறவங்க செவ்வாயினுடைய ஆதிக்கமாக ஏழாம் இடத்துல இருக்கக்கூடியவங்க அதாவது வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி போன்ற துறையில இருக்கிறவங்களுக்கும் சரிதான் அப்புறம் வந்து சொந்தமாக தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான் எல்லாருக்குமே இது வந்து அற்புதமான நல்ல நல்ல அபிவிருத்திகளை தருதுங்க இந்த கார்த்திகை மாதம் விசுவாவசு வருஷம் முக்கியமா இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடியது என்னன்னா சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம் வருது கார்த்திகை மாசம் ஒன்றாம் தேதி சோம பிரதோஷம் அப்படின்னு பேர் அதாவது திங்கட்கிழமைங்கிறது கார்த்திகை மாசத்துல ரொம்ப முக்கியம் முன்னாடியே சொன்னேன் அதனால இந்த ஐந்து திங்கட்கிழமை வருது அதே மாதிரி பிரதோஷ தினத்திலேயே வருது அதே மாதிரி டிசம்பர் மாசம் இரண்டாம் தேதி மறுபடியும் ஒரு பிரதோஷம் வருது இப்படியான தினத்துல சிவபெருமான வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு அமோக பலன் குடும்பத்திலே நல்ல சந்தோஷம் ஏற்படும் சிவாயனமாக முன்னாடியே சொன்ன பாருங்க இந்த சூரிய பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் சிவபெருமான் அந்த சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமானது இந்த கார்த்திகை மாசம் இந்த கார்த்திகை மாசத்துல சபரிமலை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திலே ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்கிறதுக்காக ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே மாலை அணிந்து கொண்டு நாற்பத்தி எட்டு தினங்கள் கடுமையாக விரதம் எடுத்து அந்த சபரி யாத்திரையை சென்று அந்த சபரிமறை வாசனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு செய்து அந்த நெய் தேங்காய் இருபடி தேங்காய் எல்லாம் அந்த சுவாமிக்கு அர்ப்பணம் செய்துட்டு வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலேருந்து ஆரம்பிக்குது கூடுதலாக இதுல சிவபெருமானு குகந்தமான பிரதோஷ தினங்கள் அதே மாதிரி வந்து சோமவார விரதம் எடுக்கக்கூடியதெல்லாம் இந்த மாதத்திலே ரொம்ப அற்புதமானதுங்க அதனாலதான் அந்த மாதத்துல பாத்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் கோயிலில் சங்காபிஷேகம் செய்வாங்க நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு பத்தாயிரத்தி எட்டு லட்சத்தி எட்டு சங்காபிஷேகம்லாம் நடக்கும் பெரிய பெரிய கோயில் வந்து அவ்வளவு பெரிய சங்காபிஷேகம்லாம் நடக்கும் எதுக்கு இப்படி சொல்ல வரேன் அப்படின்னா இந்த கார்த்திகை சோமவாரம் அவ்வளவு சிறப்பான நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியது வழிபாடு செய்கிறது அதனால வந்து இதில் மாதத்தில் கவனிச்சிங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளே சோமவாரம் தான் அதே மாதிரி இந்த கா கார்த்திகை மாதம் கடைசியிலையும் சோமவாரம் அஞ்சு சோமவாரம் வருதுங்க கார்த்திகை பதினேழு அதாவது கார்த்திகை ஒன்று எட்டு கார்த்திகை மாதம் பதினைந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் அதாவது வந்து பதினேழாம் தேதி நவம்பர் பதினேழு நவம்பர் இருபத்தி நாலு டிசம்பர் ஒன்று டிசம்பர் எட்டு டிசம்பர் பதினஞ்சு அப்படின்னு வரக்கூடிய எல்லா நாட்களுமே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் வருது இந்த அஞ்சு தினங்கள் மிக முக்கிய முக்கியமானதே சிவபெருமான வழிபாடு செய்யுங்க அதுல வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து திங்கட்கிழமையிலேயே வரக்கூடிய பிரதோஷம் கார்த்திகை மாதம் கார்த்திகை முதல் நாள் முதல் நாள் திங்கக்கிழமை முதலினாளின்னாலே வரக்கூடிய பிரதோஷம்னு பல சிவபெருமானுக்கு அற்புதமான பல விஷயங்கள் சேர்ந்து வரக்கூடியதான ஒரு நல்ல காலம் அதாவது எதுக்குங்க இவ்வளோ ஒரு நிறைய நல்லா சேர்ந்தா இப்படி அப்படின்னா சாதாரணமாக ஒரு பஞ்சை எடுத்து வெயிலில் போட்டால் பத்தி எரியுமானா எரியாது அது மாட்டு கிடக்கும் ஆனால் அந்த குவி கண்ணாடின்னு சொல்லக்கூடிய கான்வெக்ஸ் லென்ஸை வச்சு அதை நம்ம அப்படி சூரிய காந்தத்தை குவிச்சோம்னா பட்டுன்னு அந்த பஞ்சை பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிடும் ஏன் அப்படி எரியாவது வெறுன போட்டால் அது எரிய மாட்டேங்குது அந்த கண்ணாடியை வச்சு காட்டினா அது எரியுது அப்ப அந்த அந்த பஞ்சுக்கு அந்த சக்தியை கொடுத்தது யாரு அந்த கண்ணாடி தான் கொடுத்துச்சா அந்த கண்ணாடி தான் அந்த பஞ்சுக்கு பத்த வச்சுக்கிற சக்தியை கொடுத்துச்சா இருட்டுல கண்ணாடியை கட்டா அந்த பஞ்சு பத்தி எரியுமா எரியாது அப்போ சூரியன்ல போட்டா தான் அது எரியுது அப்போ அந்த சக்தியை கொடுத்தது யாரு அப்படின்னா அந்த கண்ணாடி இருக்கக்கூடிய சக்திகளை குவிக்குது இருக்கக்கூடிய சக்திகளை குவிச்சு கொடுக்கிறதுனால அந்த குவிக்க நாடி சக்தியை குவித்ததுனால் அது ஒரே இடத்துல அதனுடைய சக்திகளை குவிச்சதுனால பத்திக்கிட்டு தெரியுது அதே மாதிரிதான் சிவபெருமான் எல்லா நாளும் கும்பிடலாம் எல்லா நாளுமே கும்பிடலாம் ஏன் இன்னைக்கு கும்பிட்டாதான் நல்லதா அன்னை கும்பிட்டா கெட்டாதானா அப்படி கிடையாது எல்லா நாளும் கும்பிடலாம் ஆனால் எல்லா நாளிலும் கும்பிட்டாலும் அதை குறிப்பிட்ட நாளிலே அதனுடைய வாங்கக்கூடியதான சக்தி நமக்கு அதிகமா கிடைக்கும் நல்லா புரிஞ்சுங்க பௌர்ணமி திருத்தம் போய் கிரிவலம் திருத்தமா எல்லாம் சுத்தக்கூடாதான் சுத்தலாமே ஆனால் அன்றைய தினம் நீங்க போய் சுத்தீங்கன்னா இறைவனினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய பாக்கியம் அதிகமாகுது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும் எல்லா நாளும் மழை பெஞ்சாலும் குறிப்பிட்ட நாள்ல மழை பெய்யக்கூடியது தானே விவசாயத்துக்கு சாரகமா இருக்கு இல்லைங்களா அதே மாதிரிதான் இந்த விஷயமும் அதனால இந்த மாதிரி இறைவனுக்கு ஒன்று சேர்ந்து வரக்கூடியதான ஒரு அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் அது மட்டும் இல்ல இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சரிதான் அதனால சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க அவருக்கு உகந்தமான மாணிக்க வாச்சகர் அருளியதான அந்த புராணம் அற்புதமான மந்திரம்ங்க அது தொண்ணூத்தி ஆறு வரிகளும் அற்புதமான வரிகள் நமச்சிவாய வாழ்க தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்லக்கூடியதான அந்த அற்புதமான மந்திரத்தை பாராயணம் பண்ணுங்க மகோன்னதமான நல்ல பலன்கள் குடும்பத்திலே நல்ல சுவிட்சங்கள் வாழையடி வாழையாக வம்ச அபிவிருத்திகள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு நல்ல திருமண பாக்கியம் நல்ல வம்ச அபிவிருத்திகள் ஏற்றமான சூழ்நிலைகள் குடும்பத்திலே மன மகிழ்ச்சி உத்தியோகிகளுக்கு ஸ்திர உத்தியோகம் வியாபாரிகளுக்கு தன கோடி கோடி லாபங்கள் ஏற்படட்டும் சிவாய நமகா